உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். ஆதியாகமம் பதினஞ்சு ஒன்று. இப்போ நீங்க வந்து இவங்க எனக்கு ஏதாவது செஞ்சிருவாங்க, இந்த மனிதர்கள் வந்து பயமுறுத்துற மாதிரி பேசுறாங்க, அதிகாரத்துல இருக்கிறவங்க என்னை வந்து இவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க, என்னால எந்த ஒரு திராணியுமே இல்லாத மனுஷனா இருக்கேன், என்னால ஒப்போஸ் பண்ண முடியாது, என்னால அவர்களை எதிர்த்து நிற்க முடியாது, அந்த அதிகாரங்களோடு பேச முடியாது, இந்த மனிதர்கள் கூடி எனக்கு எதிராக இவ்வளவு செய்கிறாங்களே, நான் ஒண்ணுமே செய்யாம எனக்கு எதிராக இவ்வளவு காரியங்களை செய்யறாங்களே, எனக்கு இப்படி பண்றாங்களேன்னு சொல்லிட்டு நீங்க யோசித்து கொண்டிருக்கலாம். எனக்காக யார் பேசுவா, எனக்காக யார் நிற்பா, எனக்காக யார் எல்லாவற்றையும் செய்வா என்று நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு கேடகமாயிருக்கிறேன். கேடகம்னா என்ன? ஆண்டவர் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுவேன், உங்களை பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்றாரு. எத்தனை மனிதர்களா இருக்கட்டும், எப்பேற்பட்ட அதிகாரமா இருக்கட்டும், எப்பேற்பட்ட உயர்ந்த இடத்துலயா இருக்கட்டும், ஆண்டவர் அவைகள் எல்லாவற்றிலிருந்து உங்களை பாதுகாக்க வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். நானே உனக்கு கேடகமாயிருக்கிறேன். அந்த பெரிய ஆண்டவர் வானத்தையும் பூமியும் சர்வ வல்லமையும் அவருடைய ஒரு வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது. அப்பேற்பட்ட தேவன் சொல்றாரு, நான் உன்னை பாதுகாப்பேன். உன்னை சூழ எத்தனை மனிதர்கள் என்ன வேணா பேசட்டும், உனக்கு எதிராக என்ன வேணா செய்யட்டும், அவர்கள் தீங்கு நினைக்கட்டும், ஆனா உனக்கு எதிராக அது வராது, அது உன்னை தொடாது, உன்னை சேதப்படுத்தாது. ஏன்னா நான் உன்னை பாதுகாப்பேன், உனக்கு கேடகமா இருப்பேன் அப்படின்ட்டு ஏசப்பா உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அதனால பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, எது ஒண்ணும் உங்களை அணுகாது. அவர் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறார். எந்த மனிதர்கள் செய்கிற காரியங்களும் அவர்கள் செய்கிற சதிகள் எது ஒன்றுமே உங்ககிட்ட வராது, உங்களிடம் அது வாய்க்காது. ஏன்னா பெரிய தேவன், எல்லாவற்றை காட்டிலும் பெரிய தேவன் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நீங்க பயந்து கொண்டிருக்கிறீங்க. எந்த மனிதரும் உங்களுக்கு எந்த தீங்கையுமே செய்ய முடியாது. நீங்க யாரா வேணா இருக்கலாம், ஆண்டவர் அறியாதவர்களாகவும் இருக்கலாம், ஆனா தேவன் உங்களோடு இந்த வார்த்தை மூலமாக பேசி கொண்டிருக்கிறார். பயந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. யாரும் உங்களுக்கு எந்த தீங்கும் நடக்க முடியாது. ஏன்னா கர்த்தருடைய கரம் உங்க மேல இருக்கு, ஏசப்பாவுடைய கரம் உங்க மேல இருக்கு. அவர் உங்களை பாதுகாத்துக் கொள்வார், அவர் உங்களை வழிநடத்துவார். எந்த ஒரு சோர்வும் உங்களுக்கு வராதபடி மெல்ல நடத்துவார், பாதுகாப்பார், பலவீனங்கள் எல்லாம் மாற்றுவார். அது மாத்திரம் இல்ல, தேவன் உங்களுக்கு பலனாய் இருக்கிறார் அப்படின்னு வசனம் சொல்லுது. பலன்னா என்ன தெரியுமா? அவர் உங்களை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. பாதுகாத்தா மட்டும் போதுமா? நம்ம நிம்மதியா சந்தோஷமா இருக்க வேணாமா? அதற்கு ஆசீர்வாதம் அவசியமான ஒரு காரியமா இருக்குதுல்ல. அதான் தேவன் உங்களிடம் பேசி கொண்டிருக்கிறார். நான் உனக்கு ஆசீர்வாதமா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நீங்க செய்கிற காரியங்கள், படிக்கின்ற காரியங்கள், நீங்க ஒரு தொழில் செய்யலாம், வேற ஏதாவது செய்யலாம், எங்கேயாவது போய் ஒர்க் பண்ணலாம், எதுவா வேணா இருக்கட்டும், கர்த்தர் எல்லாவற்றிலுமே உங்களை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். எல்லா காரியத்திலுமே உங்களோடு கூட இருப்பார். அவருடைய கரமே உங்களோடு கூட இருந்து உங்களை பயங்கரமா ஆசீர்வதிக்கும். இப்ப எந்தெந்த மனிதர்கள் எல்லாம் உங்களுக்கு முன்பாக பேசி கொண்டிருக்கிறார்களோ, உங்களுக்கு விரோதமா கூடிக்கொண்டிருக்கிறார்களோ, அவர்களெல்லாம் பார்த்து ஆச்சரியப்படும் விதமாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களுக்கு பலனா இருப்பார். நீங்க கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களுமே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார், உங்களை மேன்மையாய் வைப்பார். ஒரு குறையும் இல்லாம தேவன் அழகாய் உங்களை நடத்துவார். அப்படிப்பட்ட தேவன் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். நீங்க ஆசீர்வாதமா இருக்க தேவன் விரும்புகிறார். நீங்க குறைச்சல்ல, தாழ்வுபட்டு மற்ற மனிதர்களுக்கு முன்பாக அடிமையா இருக்க தேவன் விரும்புகிறவரே இல்லை. நீங்களும் எழுந்து நிற்கணும், நீங்களும் ஆசீர்வாதமா இருக்கணும், நீங்களும் பலனோடு இருக்கணும், நீங்களும் சகல ஆசீர்வாதங்களையும் பெற்றவர்களாய் நிற்கும்படி தேவன் விரும்புகிறார். அதுதான் தேவன் இப்போ உங்களோடு பேச விரும்புகிறார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பேன் அப்படின்றார், உங்களை பாதுகாப்பேன் அப்படின்றார். எந்த ஒரு தீமையும் அணுகாமல் தேவன் உங்களை பாதுகாப்பது மட்டும் இல்லாம உங்களை மேன்மேலும் உயர்த்துவார், மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். எல்லா ஜனங்களின் மத்தியிலும் உங்களை ஆசீர்வாதமாக வைப்பார். எந்த இடத்தில் தலை குனிந்தீர்களோ அதே இடத்தில் உங்களுடைய தலையை நிமிர செய்கிற தேவன் உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். தேவன் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்க போகிறார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசித்து தேவன் கிட்ட கேளுங்க. யாரா வேணா நீங்க இருக்கலாம். விசுவாசிக்கும் பொழுது உடனே உங்களுக்கு அற்புதம் நடக்கும். வசனம் சொல்லுது, யாரு விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு உடனே அற்புதம் நடக்கும் அப்படின்ட்டு வசனம் சொல்லுது. நீங்க விசுவாசிங்க, தேவன் இப்பவே உங்களுக்கு அற்புதம் செய்ய வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். இப்ப நம்ம ஒரு விச தேவனை நோக்கி ஜெபிப்போம். ஆண்டவரே என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க, என்னை ஆசீர்வதிங்க அப்படின்னு கேட்கும் பொழுது தேவன் உங்களை பாதுகாப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? பரிசுத்தரே, கிருபையான தேவனே, இயேசு மகராஜாவே, உமக்கு நன்றி அப்பா. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்பவரே, இம்மானுவேலராய் கூட இருப்பவரே, உமக்கு நன்றி சுவாமி. அப்பா, இந்த ஜெபத்தை கேட்டுட்டு இருக்க எல்லோரோடும் நீர் இருப்பீராக. அவர்கள் உம்மை விசுவாசிக்கிறார்கள் என் தேவனே. இந்த ஜெபத்தை கேட்டு இதை விசுவாசிக்கிற யாரா இருந்தாலும் பரவாயில்ல, ஜெபிக்கிற யாரா இருந்தாலும் பரவாயில்ல ஆண்டவரே, அவர்களோடு நீங்க இருங்க ஆண்டவரே, அவர்களோடு நீங்க பேசுங்க ஆண்டவரே. அப்பா, அவர்களை பாதுகாத்து கொள்ளுங்க என் தேவனே. அவர்கள் பயந்து அமிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் சோர்ந்து போய் காணப்படுகிறார்கள். இந்த மனிதர்கள் எனக்கு என்ன தீங்கு செய்து விடுவார்களோ, இவர்களால் எனக்கு என்ன நேரிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயந்து கொண்டிருக்கிறார்கள் என் தேவனே. ஆனால் நீரோ அவர்களுக்கு கேடகமாய் இருப்பீராக. எந்த ஒரு தீங்கும் அவர்களை அணுகாதபடி, யாரும் அவர்களை சேதப்படுத்தாதபடி, ஒரு குறையும் வராதபடி அவர்களை பாதுகாத்து கொள்ளுங்க, அவர்களை ஆசீர்வதித்துக் கொள்ளுங்க என் தேவனே. தகப்பனே அப்பா, அவர்களோடு கூட இருங்க என் தேவனே. இருதயத்துல இருக்கிற பயத்தை எடுத்து போடுங்க.
இருதயத்தில் இருக்கிற காரியத்தை எடுத்து போடுங்க என் தேவனே. அந்த பயம் அவர்களை விட்டு நீங்கி போகட்டும். அந்த காரியம் அவர்களுடைய இருதயத்தை விட்டு நீங்கி போகட்டும் ஆண்டவரே. அது மாத்திரமல்ல, அவர்களை மேன்மேலும் உயர்த்துவீராக, மேன்மேலும் உயர்த்துவீராக, மேன்மேலும் ஆசீர்வதிங்க என் தேவனே. இயேசுவின் நாமத்தினாலே ஜனங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. யார் யாரெல்லாம் விசுவாசித்து ஜெபிக்கிறார்களோ எல்லோரையுமே ஆசீர்வதிங்க என் தேவனே. இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதியும் கர்த்தாவே. இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதியும் என் தேவனே. அது மாத்திரமல்ல அப்பா, அவர்களை பாதுகாத்து வழிநடத்தி வருவீராக. இயேசுவின் நாமத்தினாலே அவர்களுடைய இருதயத்தில் இருக்கிற பயமெல்லாம் இப்பொழுதே போக கடவது. அப்பா, நான் கட்டளை கொடுக்கிறேன். அந்த இருதயத்தில் இருக்கிற பயம், மனிதர்களை குறித்த பயம், அது அவர்களை இருதயத்தை விட்டு போக கடவது. இயேசுவின் நாமத்தினாலே நான் கட்டளை கொடுக்கிறேன் தேவனே. அப்பா, அது அவர்கள் இருதயத்திலிருந்து போய் நல்ல நிம்மதி, சமாதானம், தைரியமான உள்ளத்தை நீர் தருவீராக. நீர் கொடுங்க, ஆசீர்வதிங்க. எந்த ஒரு மனிதர்களுக்கும் அதிகாரத்திற்கும் யாரும் பயப்படக்கூடாத தகப்பனே, நீர் கூட இருங்க. ஜனங்களுடைய அங்கலாய்ப்பை பார்க்கிற தேவன், அவருடைய கண்ணீரை துடைக்கிற தேவன், பயங்களை மாற்றுகிற தேவன். இப்பொழுது கூட ஜெபத்தை கேட்டு எல்லோருடைய பயத்தையும் நீர் மாற்றி அவர்களை ஆசீர்வதிக்க போவதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்படி ஜெபத்தை கேட்டீர், நீர் அதற்கெல்லாம் பதில் கொடுக்க போகிறீர். உமக்கு நன்றி தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, அமேன், அமேன், அமேன்.